அரசாங்கத்தினால் உதவித்தொகை பெற்று தயாரிக்கப்படும் பாக்கெட் சமையல் எண்ணெயை சில பொறுப்பற்ற தரப்பினர் மோசடி செய்து வருவதாக பினாங்கு இந்து இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. உதவித்தொகை பெற்ற பாக்கெட் சமையல் எண்ணெயை வாங்கி அதனை பூஜை எண்ணெயாக மாற்றி சந்தையில் 228 விழுக்காட்டு லாபத்திற்கு விற்கப்படுவதை அந்த இயக்கம் கண்டறிந்திருக்கின்றது. குறிப்பாக பினாங்கு மாநிலத்தில் விற்கப்படும் பெரும்பாலான பூஜை எண்ணெய் உதவித்தொகை பெற்ற சமையல் எண்ணெய் என்பதை தமது தரப்பு கண்டறிந்ததாக பினாங்கு இந்து இயக்கத்தின் தலைவர் டத்தோ பி முருகையா தெரிவித்தார். ஒரு கிலோவிற்கு 2 ரிங்கிட் 50 சென்னுக்கு விற்கப்படும் அந்த எண்ணெயை வாங்கி மறு பொட்டலமிட்டு பூஜை எண்ணெயாக ஒரு லிட்டருக்கு 8 ரிங்கிட் 20 சென்னுக்கு விற்கப்படுவதாக முருகையா குறிப்பிட்டார்.
அந்த லேபிள் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் என்ன எண்ணெய்ன்னு சொல்ல மாட்டாங்க, பூஜை எண்ணெய் இல்லை ப்ரே ஆயில்னு போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் நிச்சயமாக இருக்கணும். அது அந்த சோர்ஸ் ஆஃப் the oil என்ன, அது இது பாம் ஆயில் மற்ற ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு. எந்தெந்த கம்பெனி அந்த லேபிள் ப்ராப்பர் லேபிள் இல்லாமல் செய்கிறாங்களோ அது பூரா கண்டிப்பாக அவங்க இந்த மாதிரி சப்சிடி ஆயில் வாங்கி 2.5 வெள்ளி சப்சிடி ஆயிலை வாங்கி 1 லிட்டரு இல்லை 1 கிலோ பாட்டிலில் பேக் பண்ணி அது பிட்வீன் $6 to $9 விற்கிறாங்க அதை. ஓகே, ஸோ இது பினாங் மட்டும் இல்லை, ஹோல் மலேசியா எங்கே போனாலும் அந்த ப்ரே ஆயில் பல பேக்கேஜில் இருக்குது. 1 கிலோ இருக்குது, 2 கிலோ இருக்குது, அதே டைமில் 5 கிலோ இருக்குது.
இதன் வழி இக்குற்ற செயலை மேற்கொள்ளும் நிறுவனம் சுமார் 228 விழுக்காட்டு லாபத்தை பெறுவதாக அவர் விவரித்தார். எனவே உதவித்தொகை பெற்ற சமையல் எண்ணெய் தவறாக பயன்படுத்தப்படுவதை தவிர்க்க பூஜை எண்ணெய் வாங்குவதற்கு முன்னர் விலை மற்றும் அதன் மூலத்தை சரிபார்க்குமாறு பயனீட்டாளர்களை அவர் வலியுறுத்தினார்.
சில ட்ரேடர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வெற்றி வேரை அது ஒரு வேர் தான், அது ஒரு வேர் அது போட்டாலும் ஒரு 5 சென்ட்ஸுங்க வராது. சரி, ஸோ அந்த வேரை போட்டுக்கிட்டு பூஜை எண்ணெய்ன்னு போட்டு லேபிள் பூஜை எண்ணெய்ன்னு சொல்லி அதை விற்கிறாங்க. அதுவும் ஒரு பிட்வீன் $5.90 to $9 விற்கிறாங்க 1 கிலோ பாட்டிலில். ஓகே, ஸோ பூஜை எண்ணெய்ன்னு சொல்லிட்டா அது என்ன என்னன்னா கண்டிப்பாக ப்ராப்பர் லேபிளிங் நிச்சயமாக இருக்கணும் அதில்.
இந்த மோசடியை கட்டுப்படுத்தப்படாவிட்டால் B40 பிரிவினருக்கு உதவித்தொகை வழங்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கை பாதிக்கப்படும் என்று அவர் கூறினார். அதிகாரிகளை குழப்புவதற்காக எண்ணெயில் வர்ணங்கள் கலக்கப்பட்டிருப்பதால் சில்லறை விற்பனை நிலையங்கள், குறிப்பாக பூஜை பொருள்களை விற்பனை செய்யும் இடங்களில் அமலாக்க தரப்பினர் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உள்நாட்டு வாணிப மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு KPDN-ஐ முருகையா கேட்டுக்கொண்டார்.
இந்த Ministry of Trade and Cost of Living நிச்சயமாக அவங்க போய் இந்த பேக்யார்டில் அல்ல இந்தந்த இடத்துல அந்த பாட்டிலில் சில பேர் அட்ரஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல போய் எங்கே அந்த எண்ணெய் வருது, என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி செக் பண்ணணும். எல்லா எண்ணெயும் பாம் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க, அந்த பாம் ஆயில் அதில் இருக்கணும்.
கடந்த ஆண்டும் உதவித்தொகை பெற்ற சமையல் எண்ணெயை மீண்டும் மறு பொட்டலமிட்டு பூஜை எண்ணெயாக அதிக விலையில் விற்ற வர்த்தகர் ஒருவரை KPDN கைது செய்தது குறிப்பிடத்தக்கது.